ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் தொடர்ந்து அக்ஷய திருதி ஆஃபர் பற்றி நிறைய ஷாப்போட டீட்டெயில்ஸ் பற்றி போட்டுட்ருக்கேன். அந்த வகையில் அந்த சீரீஸில் இது ஒரு நல்ல ஒரு வீடியோனே சொல்லலாம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. ஸோ இந்த ஷாப் வந்துட்டு பரவலாக எல்லாருக்குமே தெரியும். எஸ்பெஷலி இப்போ இந்த ஷாப்லேயுமே நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க கோல்டு ஜுவல்லரிஸ்லாம் வந்துட்டு. நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸே ஒரு சில பேர்லாம் ஷேர் பண்ணியிருந்திருக்கீங்க. ஸோ இது என்ன ஷாப் அப்படின்னா பீமா ஜுவல்லர்ஸு. ஸோ இங்கே என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்போது மலபாரில் 25% ஆஃபருக்கே நான் உங்களுக்கு கேல்குலேஷன் போட்டு காட்டினேன் எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து 100% making charge free. So gold coin வாங்குறவங்கள பற்றி பிரச்சனை இல்லை. ஜுவல்லரிஸ் ஏதாவது எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டே இருக்கிறவங்க, அக்ஷய திருதி அன்னைக்கு செயின், வளையல் அந்த மாதிரி ஏதாவது எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஷாப்பில் வாங்கும்போது நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, இவங்க 100% மேக்கிங் சார்ஜ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்கங்க. மேக்கிங் சார்ஜுன்னாமோ அப்போது wastage தனியாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ தனிஷ்க், மலபார், அடுத்து அந்த வரிசையில் பீமா, இந்த மாதிரி ஷாப்பில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்துட்டு வேஸ்டேஜுன்றதை மென்ஷன் பண்ணுறது கிடையாது. அவங்க பொறுத்த வரைக்கும் மேக்கிங் சார்ஜுன்றது மாதிரி தான் அவங்க வந்து நம்மளுக்கு விஏ சார்ஜஸ் போடுவாங்க. ஸோ இந்த மேக்கிங் சார்ஜ் வந்து 100% பெனிஃபிட்டாக இருக்கும்போது ஒரு சில செலக்டிவ் பீசஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எப்படி சரவணா ஸ்டோரில் இயர் எண்டில் உங்களுக்கு வந்துட்டு நகை வந்து இப்போ எந்த ஒரு வேஸ்டேஜும் இல்லாமல் ஒரு சில குறிப்பிட்ட நகைகள் உங்களுக்கு தராங்களோ அதே மாதிரி தான் இவங்களும் போட்டிருந்துருக்காங்க. ஒரு சில குறிப்பிட்ட நகைகள் வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து இன்னும் பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இப்போ உங்களுடைய ஃபங்க்ஷனில் யாராவது குடும்பத்தில் ஃபங்க்ஷன் வரலாம், யாருக்காவது முறை செய்யணும் அந்த மாதிரி நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி டைமில் இந்த ஸ்கீமெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். காயினாக இல்லாமல் ஒரு ஜுவல்லரியாக நீங்கள் வாங்கி முறை செய்யும்போது கூட இன்னுமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க ரிசீவ் பண்ணுறவங்க சைடும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இந்த டைமில் பயன்படுத்திக்கலாம். இன்னொன்று, நானுமே வந்து பார்த்திங்கன்னா ஆடி டைமில் வாங்கணுன்ட்டு தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஆஃபர் இந்த இப்போது தருவாங்கன்னு சொல்லிட்டு நானுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. என்ன அப்படின்னா, நான் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு ஹாரம் வாங்கியிருந்தேன், அதுக்கு பேக் செயின் வாங்கலை. ஸோ நான் அதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். தங்கம் விலை ஏறிக்கிட்டு தான் இருக்குது. பட் நம்ம வந்து பேக் செயின் வந்து ஒரு சீட்டு போட்டு எடுக்கும்போது நம்ம வந்து அதில் இவ்வளோ wastage பெனிஃபிட்ஸ் இருக்கும்போது நான் வந்து அதை ஒரு வேறு ஒரு நல்ல ஜுவல்லரிஸ்க்கு வந்து நான் பயன்படுத்திக்க தான் நான் நினைக்கிறேன். இப்போ பேக் செயின்லாம் வாங்கும்போது ஜென்ரலாகவே கடையில் வந்து 3%, 4%, 5% கீழேயே வந்து நம்ம வாங்கிடலாம். ஸோ இந்த மாதிரி 0% மேக்கிங் சார்ஜ் இது ஷாப்பில் எந்த ஷாப்பில் கொடுக்கும்போது நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம், யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில சில இதெல்லாம் வந்துட்டு நம்ம அட்வான்டேஜ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இதை தான் நான் வந்து இன்னொரு அட்வான்டேஜ்னு சொன்னேன். சீட்டு போட்டு எடுக்கிறது யார் எப்படி எடுப்போம் நம்ம? ஒன்று முடியாது, மாதம் மாதம் சேர்த்து வச்சு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்குவோம். இன்னொன்று ரொம்ப wastage அதிகமாக இருக்கும். wastage இல்லாமல் நான் வந்துட்டு தோடு, பேங்கிள் இந்த மாதிரி வாங்கணும்னா சீட்டு போட்டு எடுப்போம். ஆனால் இந்த பேக் செயினெல்லாம் வந்து பெருசாகவே யாரும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. நானும் நிறைய இதில் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி பேக் செயின் எடுக்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு ஹாரத்தோடு சேர்த்து வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களுக்கு ஹாரம் வந்து இப்போ நீங்கள் சீட்டு போட்டு எடுத்தால் பிரச்சனை இல்லை. சீட்டு போடாமல் நீங்கள் ஒரு கோல்ட் காயின் பர்ச்சேஸ் பண்ணி அதை கொடுத்து வாங்குறீங்கனாலும் இல்லை ரெடி கேஷ் கொடுத்து வாங்குறதுனாலும் அப்போது அந்த பேக் செயினுக்கும் சேர்த்து வந்து ஹாரத்தோட wastage பர்சன்டேஜ் அப்படியே போடுவாங்க. அது 18% 19% இருந்தால் பேக் செயினுக்கும் சேர்த்து போடுவாங்க. அதனால நான் நிறைய வீடியோவில் சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி வாங்க முடியாத இந்த ஜுவல்லரிஸ் எல்லாம் இந்த ஸ்கீமில் இப்படியெல்லாம் ஆஃபர்ஸ் கொடுக்கும்போது நம்ம பயன்படுத்தி வாங்கிக்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது பீமா ஜுவல்லர்ஸில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோக்கு கீழே. ஸோ இன்னொன்று இந்த ஷாப்பில் வந்து நான் நோட்டீஸ் பண்ணது என்னென்னா ரொம்ப ஸோ இன்றைக்கி கோல்டு ரேட்டு GRT ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 6635ன்னு பார்த்தேன். ஸோ இந்த ஆப்பில் துல்லியமாக வந்துட்டு எப்பயுமே நகை ரேட் இருக்கும். அதனால தான் நான் நகை சீட்டு அங்கே போடலன்னா கூட அந்த ஆப்பை மட்டும் நான் வச்சுருக்கேன் இன்னும். ஸோ இந்த மாதிரி ரேட் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸை விட எப்போயுமே GRTயில் ஒரு 50 ருபீஸ் கம்மியாக இருக்கும், 40-50 ருபீஸு. ஸோ அது எனக்கு தெரியும். பட் பீமா ஜுவல்லர்ஸில் எப்பயுமே வந்துட்டு அதை விட கம்மியாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா 6518 தான். ஸோ இதுதான் இன்னொரு அட்வான்டேஜ் ஆக்சுவலி சொல்ல போகணுன்னா. ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு இவங்க ஆல்ரெடி மேக்கிங் சார்ஜ் ஃப்ரீயாக வந்துட்டு இல்லாமல் கொடுக்குறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இவங்களோட பீமாவோட கோல்டு ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆல் ஓவர் the world இருக்காங்க. மலபார் மாதிரி UAEலையும் இருக்காங்க, ஏகப்பட்ட இடத்துல இருக்காங்க. ஸோ இவங்க ஃபிக்ஸ்டாக ஒரு ரேட் வச்சுருக்காங்க, அதுதான் 6518. ஸோ நீங்கள் சென்னையில் வாங்கினாலும் இங்கே எங்கே இந்த ரேட்டு தான், இல்லை நீங்கள் வெளியூரில் வாங்கினாலும் இந்த ரேட்டு தான். ஸோ இது பீமாவோட ரேட்டு. அப்போ நீங்கள் இதுலேயே டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு பீமா ஜுவல்லர்ஸ் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ்க்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். இன்னொன்று வந்துட்டு இதில் ஒரு சில இது என்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் நோட் பண்ணோம் அப்படின்னா, wastage அதாவது மேக்கிங் சார்ஜ் இல்லை, ஆனால் வந்து நீங்கள் 30,000க்கு மேலே வாங்குகிற நகைகளுக்கு மட்டும்தான், அதாவது ஒரு பவுன் அரை பவுனுக்கு மேலே எடுக்கிற நகைகளுக்காக மட்டும்தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர்ஸ் கிளைம் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. 30,000க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆஃபர் வந்து அப்ளிகபிள் ஆகும். இன்னொன்று ஒரு செலக்டிவ் ப்ராடக்ட்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. செலக்டிவ்னா என்ன கேட்டால் மோஸ்ட்லி இந்த ஆன்டிக்ஸு இதெல்லாம் வந்து சில பேர் வந்து கேட்பாங்க இல்லையா, அது கண்டிப்பாக ஆன்டிக்ஸ்லாம் தரவே முடியாது. ஆன்டிக்ஸு இந்த மாதிரி ஸ்டோன் ஜுவல்லரிஸு இந்த மாதிரி ஜுவல்லரிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னல் சார்ஜஸ் வரும். ஸோ அதனால அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க செலக்டிவ் ப்ராடக்ட்ஸ். மோஸ்ட்லி எல்லா பேசிக்கான மாடல் கோல்டு ஜுவல்லரிஸ்க்கு எல்லாமே கண்டிப்பாக மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் தான் கொடுப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீம் வந்துட்டு ஒன் இயர் வெறும் ரெண்டே ரெண்டு நாள் மட்டும்தான். என்னென்னா மே 10லேருந்து மே 12, இந்த 2 நாளைக்குள்ளே போய் வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீம். ஸோ இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து பர்ச்சேஸ் பண்ணி காசு வச்சுருக்கேன், எங்கே வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான வீடியோ தான். அப்படி யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் போயிட்டு நீங்கள் வாங்குறீங்களோ இல்லையோ, இன்னும் மே 10 வரத்துக்கு இன்னும் 2 டேஸ் இருக்குது. நீங்கள் வந்துட்டு போயிட்டு நியர்பை பீமா ஷாப் இருந்துச்சுன்னா போய் விசாரிச்சுக்கோங்க. நேர்லேயே போயிட்டு உங்களுக்கு ஒரு அந்த கடைக்கு நீங்கள் போனதே இல்லைன்னா என்ன மாதிரி ஜுவல்லரிஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஐடியாஸ் கூட நீங்கள் கேதர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.